உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஏழாம் தேதி உங்க ராசிக்கு மூணாம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாக போறார். நீச்சமாக இருந்த செவ்வாய் பகவான் நல்ல உச்சத்தை நோக்கி பயணிக்கும் செய்ய பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அந்த ராசியிலே இருக்க போறார். அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு நாட்கள் மூணாம் இடத்துல இருந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சி இருக்கு. இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா முயற்சிகளை குவிக்கக்கூடிய ஒரு இடம். எல்லாருமே வாழ்க்கையில முயற்சி பண்றோம். ஆனா வெற்றி தோல்வி அப்படின்றது எல்லாருக்குமே, சில பேருக்கு வெற்றி அதிகமாக சில பேருக்கு கிடைக்குது, சில பேருக்கு தோல்வியை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு, முக்கியமா மிதுன ராசி அன்பர்கள் நிறைய முயற்சிகள் பண்ணி வாழ்க்கையில தோத்து போய் உட்காந்துருக்கீங்க. நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை, வேலை சம்பந்தமான பிரச்சனை, தொழில் சம்பந்தமான பிரச்சனை, ஒரு எங்க போனாலும் ஒரு பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது சார், நான் என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள், தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு மாட்டிட்டு முழிக்கக்கூடிய ஒரு நிலை, போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு, இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளா இருக்கு. நிறைய விஷயங்கள் மாறணும் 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 ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார். நானும் எல்லா வீடியோவும் பார்க்குறேன், நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க, ஆனால் எனக்கு ஒரு நல்ல மாற்றம் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இது முக்கியமான பயிற்சி. காரணம் கேட்டீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் கம்மியா இருக்கு. என்ன சார் இப்படி சொல்றீங்க, நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன் வாழ்க்கையில, கடன் பிரச்சனைலேருந்து எப்படியா விடுதலை ஆகும்னு நினைச்சிட்டே இருக்கேன். கடன் பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதற்கான என்ன வேலை செஞ்சீங்க அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் பெருசாக இருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை தான் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அது உங்களை சொல்லி குத்தம் இல்லை, நீங்கள் முயற்சி பண்ணியும் பார்த்தீங்கன்னா கடைசி ஏதாவது ஒரு இடத்துல பிளாக் ஆகிடுவீங்க, ஏதாவது ஒரு இடத்துல வந்து நின்றுடும். அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி முயற்சியால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் லாபாதிபதி, அதான் ஒரு பெரிய விசேஷம். ஆறாம் அதிபதி செவ்வாய். அப்ப நீங்க போட்டிகளை ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்து அதிபதியா செவ்வாய் இருக்கணும், இல்ல ஆறுல செவ்வாய் இருக்கணும்.
பதினோராம் இடம் சொல்லக்கூடியது போட்டியில் நடக்கக்கூடிய வெற்றி. வாழ்க்கையே போட்டி தான். மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. நானும் போட்டி போட்டு போட்டி போட்டு ஏதாவது ஒன்று செஞ்சிடலாம்னு பார்க்குறேன் சார், ஒன்றும் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துல இருந்து முயற்சியால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. காரணம் கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் மூணாம் இடத்துல இருந்து நாலாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கும். இந்த ஆறாம் இடம் தான் இப்ப சொன்னேன் போட்டியால் வெட் போட்டி அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, எதனால எனக்கு தொழில்ல நஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, ஒண்ணு தொழிலை விட்டுறலாமா, இல்ல வேலைக்கு போலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போறாரு. அதாவது தொழில் பண்றீங்க அப்படின்னா முதல்ல யோசிங்க, எதனால பிரச்சனை. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம தோக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கு. இல்லை சார், அப்படிதான் வாழ்க்கையில ஆரம்பிச்சேன், முதல்ல ஜெயிச்சேன், இப்போ கடைசியில என்னால் ஜெயிக்க முடியல, ஏன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை, கடன் வாங்கின இடத்துல வாங்கியாச்சு, இனிமேல் கொடுக்க வேண்டிய நிலை தான் இருக்கு, கொடுக்க முடியல, அதனால மாட்டிட்டு உட்காந்துருக்கீங்க, அதிக வட்டி கட்டிட்டு இருக்கீங்க, ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நிலை இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய சு ஜாதகத்தை சுய பரிசோதனை பண்ணுங்க. பக்கத்துல ஒரு ஜோசிட்ட காமிங்க, எதனால எனக்கு பிரச்சனை, எதனால இந்த கடன், அப்ப நான் வேலையை விட்டு போய் பிஸ்னஸை விட்டு வெளில போயிடலாமா, வேலைக்கு போகலாமான்னு யோசிங்க. நிறைய பேர் என்னன்னா அதை பண்ண முடியாம மாட்டிட்டு இருக்கீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. சார் இது பிஸ்னஸை விட்டுலாம் போக முடியாது சார் அப்படின்ற சொல்லக்கூடிய நிலை தான் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி அதான் சொல்றாங்க, சார் நீங்க ஈஸியாக சொல்றீங்க வேலைக்கு போங்க வேற ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்றீங்க, ஆனால் இதை விட்டு வெளில போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க உங்க சுய பரிசோதனை பண்ணி ஒன்று அதில் ஜெயிக்கணும், இல்லை அதுல இருந்து வெளில வரணும். அந்த அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. அதே மாதிரி வேலையில் உள்ளவர்கள், வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கு. நம்ம அடுத்த வேலைக்கு மாறலாமா வேணாமா, இங்கேயே இருந்தால் நல்லா இருக்குமா, வெளிநாடு போகலாமா அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்கு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் எதை செஞ்சா நன்மை, வேலையில போறோம், அது எந்த வேலைக்கு போறோம், அதே மாதிரி இந்த ஊர்ல இருந்து வேலை பார்க்கலாமா, வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமான்ற நிலையை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையே கிடைக்காதுன்னு சொன்னவங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் வேலையை கொடுத்துருவாரு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா அந்த முயற்சி செய்யணும், அந்த முயற்சியை வெற்றியை கொடுக்கக்கூடிய வேலையை இந்த செவ்வாய் கண்டிப்பா பார்ப்பாரு. நீங்க அதனால கவலைப்பட வேணாம். உங்க சைட்ல இருந்து முயற்சியை மட்டும் பண்ணுங்க, நிறைய யோசிங்க, எந்தெந்த வழியில வேலையை வாங்கலாம்னு யோசிங்க, வேலை மாற்றம் என்ன பண்ணலாம்னு யோசிங்க, வெளிநாடு போறதுக்கான என்ன வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கு என்ன எக்ஸாம்ஸ் இருக்கு, அதுக்கு என்ன வழி, காசு மட்டும் கொடுத்து ஏமாறாதீங்க. அது உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க, போகலாமா வேணாமான்னு. நிறைய மிதுனராசி என்பது தோக்குறது எப்பன்னு கேட்டிங்கன்னா இந்த புதன் திசையிலையும் சனி திசையிலும் நிறைய தோல்விகள் ஏற்படும். அதை மட்டும் உங்கள் சுயஜாதத்தை பார்த்து எதனாலன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் விற்கிறதுக்கு, இடம் வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். முக்கியமாக இடத்த வித்துட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை எடுத்து வேற ஒரு இடம் வாங்கி உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பேங்க்ல பிளெஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்த வித்துட்டு பிஸ்னஸ்ல இருக்க கடனை கட்டிட்டு வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். நான் நிறைய முயற்சி பண்றேன் சார், அதுவுமே இடம் விற்க மாட்டேங்குது. இந்த நாற்பத்தி ரெண்டு நாள்ல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வித்துரும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். இதுக்கு மேல ஒரு நல்ல நேரம் கிடைக்கவே கிடைக்காது மிதுனராசி என்பவர்களுக்கு. கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, வெற்றி உறுதியா கிடைக்கும். அதே போல வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. காரணம் என்ன, இந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பயணிக்கும் போது என்னன்னா வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வெளிநாட்டுல இருக்கீங்க, அங்கேயும் பிரச்சனை இருக்குன்னா அங்க ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, வேலை மாற்றம் பண்ணுங்க, அது சிறப்பா இருக்கும். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்கள், போட்டித் தேர்வுல எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம். என்ன வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும்னா கொஞ்சம் லோன் வாங்கிட்டு போற மாதிரி இருக்கும். அந்த லோன் வாங்கிட்டு போங்க, கண்டிப்பா வெற்றி உறுதியா உண்டு. லோன் வாங்கி தான் சார் வெளிநாடு வந்து படிக்க வந்தேன், இப்போ எனக்கு வேலை இல்லாம இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் ஊர் மாறி ட்ரை பண்ணுங்க, அதே இடத்துலயே ட்ரை பண்ணாதீங்க, வேற ஊர் மாறி ட்ரை பண்ணீங்கன்னா உறுதியா உண்டு. திருமணம் சம்பந்தமான பாக்கியம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மூலமாக உண்டு. குழந்தை பாக்கியம் உறுதியா உண்டு. அதற்கான முயற்சிகளும் இந்த மிதுனராசி என்பவர்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்க ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கு, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கிறது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்றது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது, குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.
உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஏழாம் தேதி உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி பலன்கள் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி இரண்டு நாட்கள் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய யோக பலனை கொடுக்க போறார். காரணம் கேட்டீங்கன்னா, இந்த கடக ராசிக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய், பத்தாம் அதிபதி செவ்வாய், திரிகோணாதிபதியும் அவர் தான், கேந்திராதிபதியும் அவர் தான். அதனால பார்த்தீங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே யோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார் எப்பவுமே. அப்ப இந்த காலகட்டத்தில் அதுவும் தனஸ்தானத்திலிருந்து இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போறார். அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம்? கடக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டரை ஆண்டுகளை வாழ்க்கையில எண்ணற்ற தோல்விகள் உங்களுக்கு மட்டும்தான் நடந்திருக்கும். தொழிலில் கடன், வேலையில பிரச்சனை, வேலை இழப்பு, அந்த வேலை இழப்புனால கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். இல்லை எதுலையாவது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை நஷ்டம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருந்திருக்கும். இல்லை பணமே வரல அப்படின்ற ஒரு சூழ்நிலை. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு வீண் பழி, வாக்குவாதம், சண்டை, தகாத உறவுகள், வாழ்க்கையில என்னென்னலாம் பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு வருமோ எல்லா பிரச்சனையும் அடைந்தவர்கள் இந்த கடகராசி என்பது. முக்கியமா பார்த்தீங்கன்னா நோய், கடன், எதிரி, இது மட்டும்தான் வாழ்க்கையில நிறைய பேருக்கு.
நோய் இல்லாம இந்த கடகராசி என்பவர்கள் கடந்த ரெண்டரை வருஷத்துல வாழ்க்கை நடத்த முடியல. கடன் இல்லாம வாழ்க்கையை நடத்த முடியல. சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இல்லாம இந்த கடகராசி என்பவர்கள் கடந்த இரண்டரை ஆண்டுகள் இல்லை. தன்னிலை மறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே கடகராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. நான் ஏன் இப்படி இருக்கேன், எதனால எனக்கு இவ்வளோ பிரச்சனை, நான் வாழ்க்கையில இது மாதிரி இருந்ததே கிடையாது, இப்போ மட்டும் ஏன் இப்படி நான் எல்லாருக்குமே சண்டை போடுறேன், எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எல்லா இடம் எல்லாருமே எனக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய நிலைமை மாறுது. அதுல அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. ஏன்னா இந்த யோகாதிபதி ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் பயிற்சி ஆகும்போது என்ன கேட்டீங்கன்னா, முதல்ல குடும்பத்துல இருக்க சண்டை குறையும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாமே குறைவதற்கான ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அப்ப குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அது திருமணம் பிரச்சனையிலிருந்து அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க எல்லாருமே நீங்க சொல்ற பேச்சை கேட்பாங்க. உங்களுக்காக உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு நிலை, உங்க பின்னாடி நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போறாரு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். பிரிவினை சந்தித்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு. இல்லை பிரிஞ்சுதான் சார் ஆகணும், வேற வழியே இல்லை சார், டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக டைவர்ஸ் கிடைச்சிரும். இரண்டாம் திருமண யோகம் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு. இது எல்லாத்தையும் இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. முக்கியமா பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு, கடகராசி என்பவர்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு கடந்த இரண்டரை ஆண்டுகளை எவ்வளோ அவமானங்கள் பட்டிருப்பீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, மனசுக்குள்ள எவ்வளோ அழுதுருப்பீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, வெளியில காட்டிக்க மாட்டீங்க, உள்ளுக்குள்ளேயே நீங்களே போட்டு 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 கஷ்டத்தை அப்படியே நினைச்சு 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 அந்த வலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அம்மா அப்பா கிட்ட சொல்ல மாட்டீங்க, மனைவி கிட்ட சொல்ல மாட்டீங்க, கணவர்கிட்ட சொல்ல மாட்டீங்க, குழந்தைங்க கிட்ட கூட சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேயே போட்டு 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 பிரச்சனால தான் உங்களுக்கு உடல் ஆபத்தே. இப்போ கடன் பிரச்சனை அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி உடல்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்ரேஷன், பிபி அதிகமாயிடுச்சு, சுகர் அதிகமாயிடுச்சுன்னு பிரச்சனை வந்துடும். பிஸ்னஸ்ல நஷ்டப்பட்டுட்டோமேன்னு தேவையில்லாத எண்ணங்கள், ஏமாந்துட்டுமே பணத்தை அப்படின்ற ஒரு மனநிலை பாதிப்பு, இது மாதிரி எல்லாமே நடந்திருக்கு. அதிலிருந்து மீளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக உறுதியாக கொடுப்பார். மனம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் நான் ஒரு நிலையான ஒரு விஷயத்தை செய்ய போறேன், நான் எல்லாத்தையும் சாதிப்பேன் அப்படின்னு எழக்கூடிய, மீண்டும் வாழ்க்கையில வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பா கொடுக்க போறார். காரணம் என்னன்னா, செவ்வாயுடைய பார்வைகள் நாலாம் பார்வையாக ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு, ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. எட்டாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப அந்த பாக்கியம் சொல்லும்போது எல்லாமே வந்துடும். குழந்தை, வீடு, வண்டி, வாகனம், அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை. இவ்வளவு நாளா நீங்களாம் எங்கப்பா இருந்தீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பா வரும் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாள்ல. அதற்கான முயற்சிகள், அதற்கான வாழ்க்கையில மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம். என்னன்னா, நீங்க மனசு வருத்தப்பட்டிருக்கீங்க, அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வரணும். ஐயோ அவங்க ஏமாத்திட்டாங்களே, திருப்பி அவங்க உதவி பண்றேன்னு சொல்றாங்களேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா நேரம் மாறும்போது பார்த்தீங்கன்னா காட்சிகள் மாறும். அந்த நேரம் மாறும்போது மனிதர்கள் மாறுகிறார்கள். அதனாலதான் ஜாதகத்தை எப்பயுமே பாருங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஏன் ஜோசியர்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா, எந்த காலகட்டத்தில் எனக்கு பிரச்சனை வரும், அப்ப எந்த காலகட்டத்தில் நான் நல்லா இருப்பேன், எந்த காலகட்டத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, வேலை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, குழந்தை எப்போ பிறக்கும், அதே மாதிரி திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம்னா திருமண பொருத்தம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கா இல்லையா, அப்படிலாம் யோசிக்கலாம். நிறைய கடகராசி என்பது காதல்ல தோல்வி அடைந்து தேவையில்லாத மனசு குழப்பமாகி தப்பான ஒரு எண்ணத்துக்கெல்லாம் போயிருப்பீங்க. தற்கொலை பண்ணிக்கலான்ற நிலை கூட சில பேருக்கு இருந்திருக்கும். அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கலாம். அந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எண்ண மாற்றங்கள் வாழ்க்கையில நம்ம ஏன் இது மாதிரி யோசிச்சோம், நம்ம தப்பா யோசிச்சிட்டோமே, கொஞ்சம் தப்பு பண்ணியிருந்தோம்னா எப்படி என் வாழ்க்கை போயிருக்கும், என் குடும்பத்துல இருக்கவங்க என்ன என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலையில கடகராசி என்பது இருக்கீங்க. உறுதியா மாற்றம் உண்டு. ஏன்னா கடகராசிக்கு இப்ப எல்லாமே நல்லா இருக்கு. அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேது பயிற்சி, அதுல மகுடம் சேர்க்கும் அளவாக இந்த செவ்வாயுடைய பயிற்சி இருக்கு. தொழிலில் வெற்றி உண்டு, தொழிலில் மாற்றம் உண்டு, தொழிலில் பண வரவுகள் உண்டு. உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பா குறைப்பது. மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. லைஃப்ல எதுவுமே நிலையில்லாததுதான். அது இப்போ உணர்ந்திருப்பீங்க, ஐயோ ஏன்டா இப்படி நடந்துச்சுன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி யோசிக்காம, தேவையில்லாம யோசிக்க யோசிக்காம இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு அதை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பா கொடுக்க போறார். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. வெளியூர் வெளிநாடு பயணம் உண்டு. வெளிநாடு பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா, வெளிநாடு ட்ரை பண்ணா கண்டிப்பா கிடைச்சிரும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. வெளிநாட்டிலே சில பேர் வந்து நிறைய பாதிக்கப்பட்டீங்க, அசிங்கம், அவமானம். வெளிநாட்டுல போய் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை இல்லாம வேலையில சண்டை போட்டு வேலையில வர வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சில பேர் அங்க ஒரு வீடு வாங்கிட்டு லோன் கட்ட முடியாம அந்த வீடை விற்க முடியாம கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவிக்குள்ள அங்க போய் சண்டை சச்சரவு, பிரிந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரே ரூம்லயே தனித்தனியா இருந்து பேச முடியாம உட்கார்ந்துருக்கக்கூடிய நிலை. குழந்தைங்களால ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கும் அங்க. அந்த மாதிரி நிலைகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போறார். அதற்கான முயற்சிகளை மன மாற்றத்துடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு கண்டிப்பா கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வரதான் போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்க ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கு, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும்.
ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கிறது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்றது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது, குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.